வணக்கம். இந்த வார டை அண்ட் டை கலெக்ஷனில் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு நம்மளோட கலெக்ஷன்ஸில் வந்துட்டு. இது வந்து பத்திக் மாடல் சொல்லு. பத்திக் மாடலில் வந்து ஆசிட் வாஷ் லுக்ஸில் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு வந்து நல்லா பிரைட்டாக அழகாக லுக்காக இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ஸும் ஒவ்வொரு மாதிரி நம்மளோட கலெக்ஷன்ஸு. இது மல்டிபிள் கலர்ஸ் நம்மளுக்கு வருது. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லு இருக்குது, அப் டு வந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் வருது. ஃபோர் எக்ஸ்எல் வந்து ரெகுலராக நம்ம பண்ணுறது கிடையாது. வேணும்னா மட்டும்தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். வந்துட்டு நார்மலாக வந்து டபுள் ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பட்டன் டைப் இருக்குது, ஜிப்பு டைப்பு இருக்குது. நம்மளுக்கு எந்த மாடல்ஸ் வேணுமோ மினிமம் வந்து ஒரு ஐம்பது பீஸ் இந்த மாடலில் வேணும்னு சொன்னால் அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து ஓன் மேனுஃபேக்சரிங். இந்த ஃபேப்ரிக் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ப ஒரு டென் மீட்டர்ஸ் டென் மீட்டர்ஸ் எடுத்து நம்ம மொத்தமாக எடுத்து ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்து மல்டிபிள் கலர்ஸில் வந்து ஐம்பது பீஸுமே ஐம்பது விதமாக கொடுத்துட்ருக்கு. கலர்ஸ் வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட்டாக லுக்காக இருக்குது. வந்துட்டு நெக்கு ஷேப்பு வந்து சூப்பராக இருக்குது. நெக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு வி நெக்கில் அழகாக வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்குறோம். பத்திக் மாடல்ஸும் இருக்குது. ப்ளஸ் ஆசிட் வாஷ் வந்து ஒன்றே சர்ஃபேஸ் வந்து ஈவனாக இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்கு. அதே மாதிரி மல்டிபிள் பிரிண்ட்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு பத்திக் டிசைன்ஸும் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ஸும் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு கலர்ஸ் அவ்வளோதான் செம்மையாக இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷன் வந்துட்டு பார்க்குறம்போது நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். வேரிங் பண்ணுறதுக்கு நல்லா காட்டன் வந்து எப்பயுமே வந்து ஒரு ரிச் லுக்ஸ் வந்து நம்மளுக்கு எப்பயுமே கொடுக்கும். வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்து வே எப்படி சொல்கிறது, உங்களுக்கு சிலருக்குலாம் வந்து வேர்வை வந்து அதிகமாக இருக்கும். அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் போடுறம்போது உங்களுக்கு வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கிறோம். பாலிஸ்டர் ஒன்று காட்டன் தான் வந்து எப்பயுமே வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு வேரிங்க்கு வந்துட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மறந்துடாமல் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. இதுதான் என்னோடய கீழே இருக்கிறது வாட்ஸ்அப் நம்பரு. வணக்கம். இந்த வார கலெக்ஷன்ஸில் வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. ப நெக்கு டிசைன்ஸு ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸு ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. வணக்கம். இந்த வாரம் நம்மளோட மல்டிபிள் கலர் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. Grey colour, light grey colour ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்கு டிசைன்ஸும் ரொம்ப அழகாக இருக்குது. Light orange with L white colour, off white colour mix பண்ண மாதிரி, அதே மாதிரி எல்லோ கலர் மிக்ஸ் பண்ணி லைட் அண்ட் பேஸ் கலர்ஸில் அழகாக இருக்குது. நெக்கு டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பீகாக்கு நெக் டிசைன்ஸு சூப்பராக இருக்குது. நெக்கு டிசைன்ஸுக்கு வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பீகாக்கு வந்துட்டு அந்த ஃபேஸ் லுக்ஸில் வந்து அப்படியே அழகாக கொடுத்துருக்குறாங்க. ஜிப்பு மாடலுக்கு நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு டைப்பும் ஒவ்வொரு மாடல்ஸில் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸ்ட்ரைப்ஸும் அதே மாதிரி அழகாக இருக்குது பார்க்குறம்போது. மல்டிபிள் கலர்ஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது ஒவ்வொரு கலர் கலெக்ஷனும். இது வந்து க்ரீன் வித் நேவி பிங்க்கு இந்த மாதிரி மல்டிபிள் கலர்ஸும் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ரங்கோலி டிசைன்ஸும் நம்மளுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு வந்துட்டு.
கலர் அதே மாதிரி ஒவ்வொரு காம்பினேஷன்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கும்போது சிம்பிளாக நீட்டாக வேர் பண்ணுறவங்களுக்கு இந்த காம்பினேஷன்ஸும் ரொம்ப அழகாக பிடிக்குது.